பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிய கையோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரியும் இல்லை என்று கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்ததும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரின் தமிழ்நாடு பயணத்தின் போது அவர்களை சந்திக்க நேரம் கேட்டு ஒதுக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டதால் தொடர் அதிருப்தியில் இருந்து வந்த ஓ பன்னீர்செல்வம் சென்னை ஆழ்வார்பேட்டையில் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். அதைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்த OPS தரப்பு ஆலோசகர் பன்ருட்டி ராமச்சந்திரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்துக் கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம் வராது.
பாஜகவுடனான உறவு முறிவு குறித்தும் OPS விளக்கினார்.
உங்களுடைய மதிப்பு புரியாம அவமானப்படுத்தியதா பாக்குறீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஏன் இந்த கூட்டணி விலகல்?
எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கிறது. எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கு. அரசியலில் நான் மாண்புமிகு அம்மாவுடன் 25 காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன். அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக அனைத்தும் எனக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நடைபெற்ற தேர்தல். அந்த தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி யாருடன் இருந்தார்? தேசிய அளவில் ஒரு ஜனநாயக ஒரு கூட்டணி அமைக்கின்றார். மாண்புமிகு பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார்ந்து அமைக்கிறார். ஒரு வாரத்தில் என்னாச்சு, போயிட்டாரு. அந்த தேர்தல் தனித்தனியாக இருந்தாங்க. இப்போ வந்து ஒன்று சேர்ந்திருக்காங்க. வாழ்த்துக்கள்.
திமுகவுடன் கூட்டணி அமைக்க திட்டமா என்ற கேள்விக்கு OPS அதிரடியாக பதிலளித்தார்.
எதிர்காலத்துல திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அல்லது அது ஜெயலலிதா அவங்களுடைய முடிவுப்படி தீய சக்தின்னு தான் பாக்குறீங்களா? எதிர்காலத்துல.
அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்ற நிலைதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்குகின்ற போது எதுவும் நடக்கலாம்.
தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி குறித்து பேசவில்லை என்றும் OPS கூறினார்.
இதுவரை அவர்களும் பேசவில்லை, நானும் பேசவில்லை.
முதலமைச்சருடனான சந்திப்பில் அரசியல் பேசவில்லை என OPS மறுத்திருந்தாலும் தேர்தல் நெருங்கும் சூழலில் நடந்த சந்திப்பும் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர பகைவரும் இல்லை என கூறியதும் பேசுபொருளாக மாறியுள்ளது.